அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பெருநாள், இன்றைக்கி பெருநாள் தொழுவை. Bangkok mosque Tamil Muslim association. இன்றைக்கி அங்கே தான் பெருநாள் தொழுவை போகிறோம். இன்றைக்கி அல்லாஹ் உதவினால 29 நோன்பு முடிஞ்சு இன்றைக்கி பெருநாள் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம். போன வருஷம் 20 பள்ளிவாசல் கவர் பண்ணோம். இப்போ 20 பள்ளிவாசல் போய் நோன்பு திறந்தோம். இந்த வருஷம் 27 பள்ளிவாசலுக்கு போனோம். அதுக்கப்புறம் 2 நாள் போக முடியல. அந்த 27 மறுநாள் வந்து இங்கே எர்த் குயிக் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து அந்த எர்த் குயிக் அந்த வீடியோவில் அப்படியே கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் எல்லா பள்ளிக்கும் போய் 29, 30 நோன்பு இருந்தாலும் கவர் பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. இப்போ பேங்காக் மாஸ்க்கு வந்திருக்கோம் பெருநாள் தொழுகைக்கு. பார்ப்போம் வாங்க. மேலே போயிட்டுருக்கோம் பள்ளிக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். மேலே வந்தாச்சு.
ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله.
وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبدا وعز جندا وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فكلا أخذنا بذنبه فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته الصيحة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் மீதும் நம்முடைய குடும்பத்தார் மீதும் உண்டாவதாக. ஆமீன்.
முதலாவதாக இஸ்லாத்தினுடைய காணிக்கையாகிய சலாத்தை சொல்லி என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ கூட்டம் வந்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு கூட்டத்தையும் சில கூட்டத்தை அல்லாஹ் முன்மாதிரியாக ஆக்கி வைத்திருக்கிறான். அவர்களைப் போல் வாழ வேண்டும் என்கிறான். ஒரு சில கூட்டம் வந்தது, அந்த கூட்டத்தை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அவர்கள் பாவம் செய்தார்கள், இந்த பூமியில் பெருமை அடித்தார்கள், அவர்களுக்கு எப்படியெல்லாம் நாம் அழிவை தந்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். சில பேரை நாம் பூமியில் அப்படியே புதைத்து விட்டோம். சில பேருக்கு கடுமையான வேதனையை தந்தோம். வேதனையின் ரகங்களை கூட அல்லாஹ் தனித்தனியாக சொல்லி காண்பிக்கிறான். சில பேருக்கு இடிகள் தாக்கி இறந்து போனார்கள், ஒரு கூட்டமே அழிந்து போனார்கள், பூகம்பத்தினால் அழிந்து போனார்கள், இன்னும் கடுமையான சூறாவளி காற்றால் அழிந்து போனார்கள். இவர்கள் எல்லோரும் இந்த அழிவுக்கு அவர்கள்தான் காரணம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ. எதுக்காக அழிஞ்சு போன? அல்லாஹு அக்பர், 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 லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த், வஹுவல் அலியுல் அக்பர், வல்ஹம்துலில்லாஹில் அலியில் மஜீத், الولي الحميد ذي اللطف والجود في القديم والجديد. أشهد أنه لا إله إلا هو وحده لا شريك له وهو أقرب من حبل الوريد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. سبحان الذي أعزنا بشهر رمضان، شهر الرحمة والغفران، شهر فيه ليلة القدر خير من ألف شهر. من
தொழுவை முடித்து குத்துபா முடிஞ்சு எல்லாம் வந்து சந்தோஷமாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க பரிமாறிக்கிறாங்க. கட்டி அணைச்சி முசாபா செஞ்சு.
சின்ன சின்ன பசங்களாம் குரூப் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்தால் பள்ளிவாசலுக்கு வெளியில் எல்லாருக்கும் ரோஸ் மில்க்கு. நுகர் தொழுவை. தொழுவை முடிச்சுட்டு மேலே வந்துட்டோம். மேலே எல்லாருக்கும் சாப்பாடு, மதிய உணவு, மட்டன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் ஸ்வீட் இருந்துச்சு, பச்சடி இருந்துச்சு. ஓகே, தாலிச்சா பிரியாணி எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இவர் தான் வெள்ளை டிஷர்ட் போட்டிருக்காரு, இவர் தான் பண்டாரி ஸ்பெஷலிஸ்ட்டு, பிரியாணி ஸ்பெஷலிஸ்ட்டு, நீடூர்லேருந்து வந்திருக்காரு. இந்த குரூப் இவங்க வந்து அங்கே வேலை எல்லாருக்கும் பரிமாறுறவங்க, வேலை செய்கிறவங்க ரெடியாக நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் எடுத்து வெளில அடுக்கி வச்சுருக்காங்க. பாருங்கள், கிரௌடை பாருங்கள், ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. பெருநாளை சந்தோஷமாக தொழுத்துட்டு கொண்டாடிட்டு. இதே மாதிரி மேலே நாலாம் மாடி, இதே மாதிரி மேலே லேடிஸும் சாப்பிட்டுட்ருப்பாங்க. லேடிஸ்க்கும் சாப்பாடு.
வேற ரெண்டாவது தடவை சாப்பிட்றாரு இவரு.
ஆ சரிண்ணே, ஐடியாவில் போடுங்க.
ஆமா.
நல்ல சிறப்பாக இருக்குது.
ஏதாவது பேசுங்க.
என்ன பேசுறது, சிறப்பாக இருக்குது. பள்ளியில் எப்பயுமே நோம்பு பெருநாளைக்கு வந்து, ஹஜ்ஜு பெருநாளைக்கு நோம்பு பெருநாளைக்கு வந்து சிறப்பாக சாப்பாடு எல்லா விஷயமும் நல்லபடியாக பண்ணுவாங்க தமிழ் முஸ்லீம் அசோசியேஷனில். ஆமாம், இந்த வருஷமும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சாப்பாடு வரல, எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஷா சாப்பாடு வந்து சாப்பாடு அப்டேட் வரும். இல்லை இல்லை, எல்லாம் அப்டேட் தான், எல்லாம் வருது வருது, எல்லாம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம், எல்லாம் சிறப்பாக இருக்குது. அப்படியே பாருங்க நம்ம குரூப் அப்படியே.
கடைசியாக பார்சல் மீந்து போன சாப்பாடு வேணுங்க எடுத்துக்கலாம். பாய் பாய்.